வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நிலவர தொகுதிகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற தொகுதி என்னன்னா, ராதிகா மற்றும் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுறதால நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கிற virudhunagar தொகுதி பற்றி தான் பார்க்க போறோம். இந்த virudhunagar தொகுதியில திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் சிட்டிங் எம்பியான manickam tagore இந்த தேர்தலையும் சந்திக்கிறாரு. அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக சார்பில் தேமுதிகவுடைய நிறுவன தலைவரும் மறைந்த நடிகர் விஜயகாந்த் மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுறாரு. பாஜக சார்பா சமீபத்தில் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை இணைச்ச சரத்குமாரின் மனைவியும் நடிகையுமான radhika sarathkumar போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பில் கௌசிக் உட்பட மொத்தம் இருபத்தி ஏழு பேர் அந்த தொகுதியில போட்டி போடுறாங்க. ஆக காங்கிரஸ், அதிமுக, பாஜகன்னு இந்த தொகுதியில மும்முனை போட்டி நிலவரத்தை பார்க்க முடியுது. இந்த virudhunagar நாடாளுமன்ற தொகுதி கீழே virudhunagar, சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் ஆகிய ஆறு தொகுதிகள் இருக்கு. இதுல திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் தொகுதிகள் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவை. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்த தேர்தலில் virudhunagar, அருப்புக்கோட்டையில திமுகவும், சாத்தூர்ல மதிமுகவும், சிவகாசியில காங்கிரசும், திருப்பரங்குன்றம், திருமங்கலத்துல அதிமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியில ஆச்சரியம் என்னன்னா, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில மட்டுமே ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மீதி இருக்கிற நாலு தொகுதியிலையும் எட்டு புள்ளி எட்டு லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்க. இந்த தொகுதியில மொத்தம் பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்காளர்கள் இருக்காங்க. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு பேரும், ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு பேரும், மாற்று பாலினத்தை சேர்ந்த வாக்காளர்கள் இருநூத்தி இரண்டு பேரும் இருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்னு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி இந்த virudhunagar தொகுதி சிவகாசி தொகுதியாக தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த தொகுதி மொத்தம் பதினோரு மக்களவை தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அதுல அதிமுக நாலு முறையும், மதிமுக மூணு முறையும், காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, சிபிஐ ஆகிய கட்சிகள் ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த சிவகாசி தொகுதி virudhunagar தொகுதியா மாற்றப்பட்ட பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய தேர்தல்களில் காங்கிரஸை சேர்ந்த manickam tagore வெற்றி பெற்றிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக ஜெயிச்சிருக்கு. இந்த virudhunagar தொகுதியை பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. காமராஜரும் விஜயகாந்தும் பிறந்த மண் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில போட்டி போட்டு எம்ஜிஆர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆனாரு. காமராஜர் அவர்களோ சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில போட்டி போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகிய வருஷங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதை தவிர்த்து இதே தொகுதியில பிறந்த பி எஸ் குமாரராஜா முதலமைச்சர் ஆகியிருக்கிறாரு. முன்னாடி இருந்த சிவகாசி தொகுதியிலும் சரி, மறுசீரமைப்புக்கு பின்னாடி உருவான virudhunagar தொகுதியிலும் சரி, திமுக அதிமுக தவிர மதிமுகவுக்கு இந்த தொகுதியில வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க. மதிமுக கட்சியோட வைகோ ரெண்டு முறை virudhunagar தொகுதி எம்பியா செலக்ட் ஆயிருக்காரு. முக்குலத்தோர் சமுதாயத்தினர் பெரும்பான்மையா வசிக்கிறாங்க. நாடார், பட்டியலினத்தவர்கள், யாதவர், ரெட்டியார், ராஜுக்கள் மற்றும் சிறுபான்மையினர் மக்களும் கணிசமான அளவுல கூடி வாழ்றாங்க. இந்த virudhunagar தொகுதியில பெரிய அளவுக்கு வறட்சியான நிலங்களே இருக்கிறதால விவசாய தொழிலே ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் பருத்தி, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், திணை உள்ளிட்டவையெல்லாம் இந்த பகுதியில அதிகமா விளைவிக்கப்படுது. மேலும் சிறு குறு தொழில்கள் இங்க பெரிய அளவு நடக்குது. குறிப்பா பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிலை தவிர்த்து இந்த virudhunagar தொகுதி பத்தி பேசவே முடியாது. அதை தாண்டி பிரிண்டிங்கு, பலசரக்கு, எண்ணெய் அப்படின்னு பல முக்கிய தொழில்களும் இந்த தொகுதியில நடந்துட்டு வருது. இந்த தொழில்களை சார்ந்துதான் பெரும்பான்மையான மக்கள் அந்த தொகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த virudhunagar தொகுதியில கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலில் காங்கிரஸ் சார்பா போட்டியிட்ட மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் வாங்கி ரெண்டாவது முறையா எம்பி ஆனாரு. அதிமுக கூட்டணியில தேமுதிக கட்சி சார்பில் போட்டி போட்ட ஆர் அழகசாமி மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் வந்தாரு. அமமுக வேட்பாளர் பரமசிவ ஐயப்பன் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு வாக்குகள் வாங்கியிருந்தாரு. மக்கள் நீதி மையத்தோட வேட்பாளர் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருந்தாரு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாக்கூர் அவர்களே மீண்டும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. மாணிக்கம் தாக்கூர் அவர்களோட சொந்த ஊர் சிவகங்கை. பிஏ எல்எல் படிச்ச இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து பணியாற்றிட்டு வராரு. பல்வேறு பதவிகளையும் வகிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தலில் அப்போதைய காங்கிரஸ் தலைவரான கே வி தங்கபாலுவால virudhunagar வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. அந்த தேர்தலில் தான் மதிமுகவுடைய தலைவரான வைகோ அவர்களையே பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மீண்டும் அதே தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையா எம்பியான மாணிக்கம் தாக்கூர் அவரு அவருடைய தொகுதிக்கு பல நன்மைகளை செஞ்சதால தான் மீண்டும் அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செயல்பாடுகளை வச்சுதான் இப்பவும் அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இவருடைய செயல்பாடுகளை பத்தி பார்க்கும்போது நாடாளுமன்றத்தில் வருகை பதிவு சதவீதம் எண்பத்தி எட்டு பர்சன்டா இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு விவாதங்கள்ல பங்கேற்றிருக்கிறாரு. முன்னூத்தி எட்டு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. கப்பலூர் சுங்கசாவடியை மாத்துறது, ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை, சிவகாசியில கொல்லம் எக்ஸ்பிரஸ் நின்று செல்றது, திருப்பரங்குன்றம் ரயில் நிலையத்தை தரம் உயர்த்துறது, மல்லிகை பூ பயிரிடும் விவசாயிகளோட பிரச்சனைகள் உள்ளிட்ட பல விவாதங்களை கலந்திருக்கிறாரு. தொகுதியிலே அவர் பத்தி விசாரிக்கும் போது பல நலத்திட்ட வாக்குறுதிகளை கண்டுக்காம விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. தன்னுடைய எல்லா செயல்பாடுகளுக்கும் மத்திய அரசு தான் தடையா இருக்கு. மதுரை விமான நிலைய விரிவாக்கம், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானம், இரவு நேர விமான சேவைக்கு அனுமதி அப்படின்னு virudhunagar தொகுதிக்கான திட்டங்கள்ல மத்திய அரசோட செயல்பாடுகள் சுணக்கமாக தான் இருக்கு. இப்போ அதை சொல்லி தான் நான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கேன் அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் சொல்றாரு. மேலும் விஜய பிரபாகரன் ராதிகா அவர்கள் போட்டி போறதால கடும் போட்டி நிலவரதா சொல்லப்படுது. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போடுறாங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறதால காங்கிரஸ் பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாரு மாணிக்கம் தாக்கூர். ஆக ஏற்கனவே அந்த தொகுதியில ரெண்டு முறை எம்பியா இருந்த மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இந்த முறையை தொடர்ந்து ஜெயிப்பாரா, அவருடைய செயல்பாடுகளை வச்சு மக்கள் வாக்களிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக கூட்டணியிலிருந்து தேமுதிக சார்பா விஜய பிரபாகரன் போட்டி போடுறாரு. விஜயகாந்த் அவர்களுக்கு virudhunagar தான் சொந்த ஊர், இவருக்கும் virudhunagar தான் சொந்த ஊர்ன்றதுனால தன்னுடைய பூர்வீக ஊர்ல இருந்தே போட்டியிடுறாரு விஜய பிரபாகரன். விஜயகாந்த் பிறந்த ஊர் அப்படிங்கறதுனால தேமுதிகவுக்கு அங்க எப்பயுமே ஆதரவு இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லாத போது அவருடைய மகனான விஜய பிரபாகரன் அரசியல் பரப்புரையை செஞ்சிருக்காரு. இப்போ அண்மையில தான் விஜயகாந்த் மறைஞ்சிருக்கிறதால அந்த அனுதாப ஓட்டுகளும் விஜய பிரபாகரனுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய பிரபாகரன் அவர்களும் தன்னுடைய தந்தை வழியில நான் செயல்படுவேன் அப்படின்னு களத்துல உருக்கமா பேசிட்டு வரதால அந்த விஷயம் அங்க எடுபடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக சொந்த ஊர், விஜயகாந்துக்கு இருக்கிற ஒரு வரவேற்பு, அவருடைய மறைவினால வரும் அனுதாப ஓட்டு ஆகியவெல்லாம் அவருக்கு பலமா அமையும் அப்படின்னு தேமுதிக கட்சியிலிருந்து நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இதே virudhunagar பகுதியை சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது virudhunagar மக்களும் விஜய பிரபாகரனை தங்கள் வீட்டு பிள்ளையா தான் பாக்குறாங்க. விஜய பிரபாகரன் நீண்ட வருஷமாவே மக்கள் சேவையிலையும் அரசியல் பணிகளிலும் ஈடுபட்டு வராரு. அவருடைய அப்பாவான விஜயகாந்த் அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு வந்தவர். அதனால அவருக்கு அரசியல் தெரியும்னு சொல்றாங்க. மேலும் அதிமுக கூட கூட்டணி அமைச்சிருக்கிறதாலையும் அந்த தொகுதியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இவருக்கு உறுதுணையா களத்துல இருந்து செயல்படுறதுனாலையும் இவருக்கு வெற்றி வாய்ப்பு கூடும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஆக இந்த கூறுகளை எல்லாம் வச்சு இந்த தொகுதியில நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு தேமுதிகவுடைய நிர்வாகிகள் அங்க களப்பணிகளை செஞ்சுட்டு வராங்க. அதிமுக தரப்புல இருந்து முழு ஒத்துழைப்பு வந்தா விஜய பிரபாகரன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இவங்க போடுற கணக்குகளும் தங்களுக்கு சாதகமா பார்க்க போடுற காரணிகளும் தேமுதிகவுக்கும் விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் எவ்வளவு கை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாஜக தரப்புல இருந்து radhika sarathkumar அவர்கள் போட்டியிடுறாங்க. தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைச்ச போது sarathkumar இந்த தேர்தலை சந்திப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதற்கு மாறா அவருடைய மனைவியான radhika sarathkumar அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகையா இருக்கும் radhika sarathkumar அவர்கள் ஒரு தனியார் கம்பெனியோட இயக்குநராகவும் இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து திராவிட கட்சிகளுக்கு நட்சத்திர பேச்சாளராக இருந்து வாக்கு சேகரிச்சிருக்கிறாரு. தங்களுடைய கட்சியான சமத்துவ மக்கள் கட்சியோட மேடையிலையும் பேசியிருக்கிறாரு. பெரும்பாலும் அரசியல் அவ்வப்போது தலை காட்டுற radhika sarathkumar அவர்கள் இந்த முறை முழு மூச்சோட களமிறங்கி இந்த தேர்தலை சந்திக்கிறாரு. முதல்ல திருநெல்வேலி தான் இவங்க டார்கெட் பண்றதா சொல்லப்பட்டது. ஆனா இப்போ ஃபைனல் லிஸ்ட்ல radhika sarathkumar அவர்கள் virudhunagar தொகுதியில போட்டியிடுறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் அப்படின்றதால இவருக்கு மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பாஜக நிர்வாகிகளை radhika அவர்களுக்கு பெருசா ஆதரவு கொடுக்கல அப்படின்னு கருத்துக்கள் வருது. radhika அவர்களை வேட்பாளராக அறிவிச்சதை பாஜக நிர்வாகிகள் விரும்பல அப்படின்னும் அவருடைய முதல் நாள் பிரச்சாரத்திலேயே பாஜக தரப்புல இருந்து கூட்டமே கூடல அப்படின்னு சொல்றாங்க. நிர்வாகிகளும் வேலை செய்யலன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பாஜகவை சேர்ந்த வேதா அப்படிங்கிறவரு சுயேட்சையாவே போட்டியிடுறதுக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது உட்கட்சியிலே பூசல் இருக்கிறது தான் தெரிய வருது. ஆனா இந்த கலவரங்களை எல்லாம் தாண்டி radhika மற்றும் sarathkumar எல்லாம் தங்களுக்கு சாதகமான சமூக வாக்குகளை மட்டும்தான் டார்கெட் பண்றதா சொல்லப்படுது. நாடார் சமூக மக்கள் கிட்டையும் அந்த சமூகத்தை சேர்ந்த சில தலைவர்கள் கிட்டையும் நேரடியா ஆதரவு கேட்டிருக்காங்க. மேலும் பிரதமர் மோடியே radhika அவர்களுக்கு நேரடியா பிரச்சாரம் பண்றதால அதுவும் radhika அவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கட்டப்படாத எய்ம்ஸ் மருத்துவமனை, ஜிஎஸ்டி விதியால பாதிக்கப்பட்டிருக்கிற தீப்பெட்டி தொழிற்சாலை, ஏற்றுமதி இல்லாததால பாதிக்கப்பட்ட பட்டாசு தொழில், virudhunagarக்கு ரெண்டாயிரம் கோடியில் அறிவிக்கப்பட்ட கைத்தறி பூங்காவிற்கு வெறும் ஐம்பதாயிரம் கோடி தான் ஒதுக்குனது அப்படின்னு பல குறைபாடுகள் மத்திய அரசு கிட்ட இருக்கு. இதெல்லாம் பிஜேபிக்கு எதிராக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக சமுதாய ஓட்டுகளை வச்சு radhika sarathkumar அவர்கள் ஜெயிப்பாரா, அவர்களுடைய கணக்குகள்லாம் எந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆக மொத்த virudhunagar தொகுதியை பத்தி பார்க்கும்போது விஜய பிரபாகரன் மற்றும் radhika ஆகிய ரெண்டு நட்சத்திரங்கள் இருந்தாலுமே திமுக கூட்டணி அங்க பலமா இருக்கிறதால அங்க மீண்டும் manickam tagore அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் தான் சொல்லப்படுது. விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் radhika sarathkumar அவர்களுக்கும் சில கணிசமான ஓட்டுகளை வாங்கினாலும் அது வெற்றியா மாறுறதுக்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. வியாபாரிகள் மத்தியிலையும் தொழிலாளர்கள் மத்தியிலையும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு இந்த தொகுதியில. யார் ஜெயிக்க போறா, யாருக்கு மக்கள் வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க virudhunagar தொகுதி மக்களா இருக்கும் பட்சத்துல அந்த தொகுதியில யார் மக்கள் கிட்ட நெருக்கமா இருக்காங்க, மக்கள் மத்தியில யாருக்கு வரவேற்பு இருக்கு, யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.